ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என்னுடைய அன்பான மகளிடம் ஒரு ரகசியம் பேச வேண்டும். என்னை மதித்து இதை முழுமையாக கேள் தங்கமே. நீ ஏன் அனைத்தையும் உன்னுடைய தலையில் வைத்துக் கொண்டிருக்கின்றாய்? உனது கஷ்டங்களை நான் தாங்க மாட்டேனா தங்கமே? நீ அனைவரின் மீதும் அன்பாக இருக்கின்றாய். அனைவருக்கும் என்ன வேண்டுமோ அதனை நீ பார்த்து பார்த்து செய்கின்றாய். ஆனால் உனக்கு ஏதாவது தேவைப்பட்டால் உன்னை கவனிக்கத்தான் இங்கு ஒரு ஆள் கூட இல்லை. ஆனால் அதை நினைத்து நீ என்றுமே கவலைப்பட்டதும் இல்லை. உன்னுடைய தியாகத்திற்கான பலனை நீ இனிமேல் அனுபவிக்கத்தான் போகின்றாய் தங்கமே. இது நாள் வரை உன்னுடைய அன்பையும் உன்னுடைய தியாகத்தையும் உணராதவர்கள் இனிமேல் உன்னுடைய பெருமைகளை உணரப் போகின்றார்கள். நீ சில நேரம் அழும் பொழுது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் எப்படி உன்னிடம் சொல்வது என்று தெரியவில்லை தங்கமே. உன்னுடைய மனதில் ஆயிரம் வலிகள் இருக்கின்றன, உன்னுடைய உடம்பில் ஆயிரம் வலிகள் இருக்கின்றன. அனைத்தையுமே என்னுடைய பெயரை சொல்லி என்னால் இதை தாங்க முடியும் முடியாது, எனக்கும் அதற்கான பலத்தை தாருங்கள் அப்பா என்று நீ கேட்கும் பொழுது என் மனம் துடிக்கின்றது தங்கமே. உன் வலிகளை நான் தாங்க மாட்டேனா? உன் கண்ணீரை காணும் பொழுது அதுதான் எனக்குள் வலியை ஏற்படுத்துகின்றது. உங்கள் பெயர் சொல்லி என்னால் எப்படிப்பட்ட கஷ்டம் தரும் சூழ்நிலைகளையும் தாண்ட முடியும் என்று நீ கூறும் பொழுது நான் எப்படி உனக்கு உதவி செய்யாமல் இருப்பேன் தங்கமே? வலி தாங்காமல் சில நேரம் நீ கதறும் பொழுது என்மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருந்து வருவதல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா என்று நீ கேட்டு என் முன் நிற்கும் பொழுது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகின்றது தங்கமே. என் பிள்ளையே, இப்படி விதியால் படும் அவஸ்தைகள் என் முன் இப்படி நிற்க வைக்கிறதே என்று கவலை கொள்ளாதே. நீ நிச்சயமாக துவண்டு போக மாட்டாய். என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பறந்து வானமாய் மேலோங்கி நிற்பாய். நீ பெண்ணாக பிறந்து விட்டோமே என்று வருத்தம் கொள்ளாதே. உன்னுள் இருக்கும் திறமைகளையும் உன்னுள் இருக்கும் அன்பையும் மற்றவர்கள் உணரும்படியாக உன் அப்பா நான் செய்து காட்டுகின்றேன். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். வருந்தாதே, எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீயாக என்னை தேடி வரவில்லை. எந்த தெய்வத்திடம் நம் கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழுவது என்று மருகி நீ நின்ற பொழுது நான் இருக்கின்றேன் என்று திருவிழாவில் தொலைந்த குழந்தையை தேடும் தாயாய் நான் உன்னை தேடி வந்தேன். அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கின்றேன் தங்கமே. எனவே எதற்காகவும் வருத்தப்படாதே. நீ என்னை தஞ்சமடைந்த பின்பு யாரையும் தேடியும் எதற்காகவும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு தேவையான அத்தனையும் எனதருளால் உன்னை வந்தடையும். நீ சந்தோஷமாக வாழ்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.